ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். என்னடா இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஏன்னு கேட்டால் தமிழ் எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு இலக்கண பகுதி ரொம்ப ரொம்ப கடினமாக படிக்கிறீங்க நீங்கள். அது ரொம்ப எளிமையாக படிங்க, சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒருமைனா என்னன்னு தெரில, பன்மைனா என்னன்னு தெரில, சரியா? அதாவது எண்ணிக்கையில் ஒன்றை மட்டுமே குறிக்கிற சொற்கள் எல்லாமே ஒருமைனும், எண்ணிக்கையில் நிறைய சொற்களை குறிக்கிற அந்த சொல் வந்துட்டு பன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா பூ என்பது ஒருமை, பூக்கள் என்பது பன்மை. இப்போ இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்துருக்கலாம். ஆனால் இதில் ஒருமை பன்மை வரக்கூடிய இந்த தொடர்களில் அன்று எங்கே வரணும், அல்ல என்பது எங்கே வரணும், இது நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியாமே இருக்கணும் இல்லையா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த தொடரில் வந்துட்டு அன்று எங்கே வரணும், அல்ல எங்கே வரணுன்றதை நீங்கள் வந்து எளிமையாக கற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அன்று எங்கே வரணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக்கோங்க. ஒருமை எங்கெல்லாம் வந்துட்டு ஒருமையான சொற்கள் வருகிறதோ அங்கெல்லாம் எங்கே என்ன வரணும்னா அன்றுன்னு வரணும். எங்கெல்லாம் வந்துட்டு பன்மை சொல் நீங்க பாக்குறீங்களோ அங்கெல்லாம் அல்லன்னு வரணும். இது எதுக்கு மட்டும் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணையில மட்டும்தான் பொருந்தும். அக்ரிணைனா என்ன? உயர்திணை என்பது மனிதர்களை குறிக்கக்கூடிய ஆண்பால், பெண்பால், பலர்பால், இதெல்லாம் வந்துட்டு ஆஹ் உயர்திணையில குறிக்கக்கூடிய சொல் இல்லையா? அப்ப அக்ரிணையில குறிக்கக்கூடிய சொல் எது? உயிர் உள்ள உயிரற்ற பொருட்கள், அதாவது மரம், செடி, கொடி, அதுக்கப்புறமா மேசை, நாற்காலி, எழுதுகோள், புத்தகம், பேனா, இந்த மாதிரியான உயிரற்ற பொருள்களையும் குறிக்கக்கூடிய சொல் தான் என்னது? அக்ரிணை. அப்ப இந்த தொடர் பாருங்க, இந்த எழுதுகோள் இந்த எழுதுகோள் என்னுடையது இல்லை அப்படின்னு ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. அப்ப இது சரியான தொடரா இல்லையா? அப்ப அங்க சரி சரியான வார்த்தை என்ன வரணும் அப்படின்றத நீங்க பார்க்கணும். இப்ப முதல்ல பார்க்கும் பொழுதே அந்த இடத்துல உயர்திணை சொல் வருதா அக்ரிணை சொல் வருதான்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல பார்க்கணும். இந்த எழுதுகோள் அப்படின்னு முதல்ல கொடுத்துருக்காங்க. எழுதுகோள் என்பது என்ன? ஒரு உயிரற்ற ஒரு பொருள். அப்ப அது அக்ரிணையில கண்டிப்பா வரும். அப்ப அக்ரிணையில வந்துச்சுனாலே உங்களுக்கு என்ன வரணும்? ஒருமையிலேயே ஒருமையில வருதா பன்மையில வருதான்னு பாருங்க. எழுதுகோள் என்பது என்னது? ஒருமை, அதாவது எழுதுகோள்கள் என்றாதான் அது பன்மையில வரும். எழுதுகோள் என்பது ஒரே ஒரு எழுதுகோளை மட்டும் குறிக்கிறது. அப்ப அது பன்மை ஒருமையில வருது. இப்ப பாருங்க, இந்த எழுதுகோள் என்னுடையது இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இல்லைன்றது இங்க வருமா? வரவே வராது. இது ஒருமையில வந்திருக்கு. அப்ப இந்த சென்டென்ஸ் எப்படி வரணும்? இந்த எழுதுகோள் என்னுடையது அன்று. இந்த எழுதுகோள் என்னுடையது அன்று என்பதுதான் சரியா நீங்க போடணும், சரியா? அடுத்தது பாருங்க, அங்கே பறப்பது பறவை அல்ல. பறவை என்பது ஒரு அக்ரிணை சொல். இப்ப பறவைன்னு போட்டிருக்கோம். இது பறவைன்னு வருதா, ஒருமையில வருதா, பன்மையில வருதா நீங்க முதல்ல பார்க்கணும். பறவை என்பது என்ன? ஒரு ஒருமையில வரக்கூடிய ஒரு சொல். இங்க அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அல்ல என்பது வருமா? வரவே வராது. அப்ப பறவை அன்று, ஏன்னா இது ஒருமையில சொல்லியிருக்காங்க.
அப்ப இந்த சென்டென்ஸ் எப்படி நீங்க படிக்கணும்? அங்கே பறப்பது பறவை அன்று அப்படின்னு தான் நீங்க படிக்கணும். சரியா? அடுத்தது பாருங்க, அவை நம் மாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடுகள், மாடுகள் ஒருமையா பன்மையா? இது பன்மையில வரக்கூடியது. பன்மைன்னு வந்ததுனால உங்களுக்கு என்ன வரணும்? அல்ல அப்படின்றது வரணும். பாருங்க, அவை நம் மாடுகள், இங்க இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இல்லைன்றது வரக்கூடாது. இந்த இடத்துல மாடுகள் அல்ல, இதுதான் வந்துட்டு சரியான தொடர். இப்ப அடுத்தது பாருங்க, இவை என்னுடைய புத்தகம் அல்லன்னு சொல்லியிருக்காங்க. புத்தகம் என்பது ஒரு ஒருமையில வரக்கூடிய ஒரு அக்ரிணை சொல். அப்ப இந்த புத்தகம்னு வந்துட்டுனாலே உங்களுக்கு என்ன வரணும்? அன்று தான் அங்க வரணும். அப்ப அல்ல வரக்கூடாது. அன்று, இது என்னுடைய புத்தகம் அன்று அப்படின்னு தான் வரணும். அங்கே ஓடுவது வண்டிகள் கிடையாது. அங்கே ஓடுவது வண்டிகள் கிடையாதுன்னு வந்திருக்கு. வண்டிகள் என்பது பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு அக்ரிணை சொல். அப்ப இங்க வண்டிகள்னு வரும்பொழுது இங்க என்ன வரணும்? கிடையாதுன்னு வராது. அங்கே ஓடுவது வண்டிகள் அல்ல, அல்ல என்பதுதான் வரணும். சரியா? அடுத்தது பாருங்க, உன்னை கடித்தது பூச்சி இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. உன்னை கடித்தது பூச்சி. பூச்சி என்பது ஒரு அக்ரிணில வரக்கூடிய ஒருமை சொல். அப்ப அங்க என்ன வரணும்? அன்று தான் வரணும், இல்லைன்னு வரக்கூடாது. உன்னை கடித்தது பூச்சி அன்று அப்படின்னு தான் வரணும். சரியா? இது என் பொம்மை அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொம்மை என்பது ஒரு அக்ரிணில வரக்கூடிய என்ன சொல்? ஒருமை சொல் இல்லையா? அப்ப இந்த ஒருமையில வரும்பொழுது இங்க என்ன வரணும்? அன்றுன்னு வரணும், அல்ல வரக்கூடாது. அப்ப இது என் பொம்மை அன்று அப்படின்றது சரியானது. கடைசி பாருங்க, நீ பறிப்பது பூக்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இந்த தொடருக்கான சரியான தொடர் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நீ பறிப்பது பூக்கள் இல்லைன்னு வந்திருக்கு. அப்ப இது எங்க, எந்த சொல்ல நீக்கணும், எந்த சொல்ல சேர்க்கணும் அப்படின்றத கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. தொடர்ந்து YEES ACADEMY சேனலை வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் வந்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா YEES ACADEMY YEES ACADEMYயில் வந்துட்டு தொடர்ந்து எஸ்ஐக்கும் சரி பிசிக்கும் சரி அட்மிஷன் போயிட்டு இருக்கு. வந்து ஜாயின் பண்ணுங்க. இப்பத்துல இருந்தே படிக்க ஆரம்பிங்க. Thank you.